திருட்டு நரியும் புத்திசாலி முயலும். ஒரு காட்டில் ஒரு தந்திரக்கார நரி வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அந்த நரி சொந்தமாக உணவு சேகரித்து சாப்பிடாம காட்டு மிருகங்கள்கிட்ட இருந்து திருடி தின்னுக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த எல்லா மிருகங்களும் நரிகிட்ட பத்திரமா நடந்துக்குச்சுங்க. நரி கண்ணில் படுற மாதிரி எதையும் வைக்காதுங்க அதுங்க. இருந்தாலும் அந்த பொல்லாத நரி எப்படியோ காட்டு மிருகங்கள் சேமித்து வச்சிருக்கிற உணவு தானியங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு திருடி தின்னுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் ஒரு புத்திசாலி முயல் அந்த நரியை பார்த்துச்சு. அடடா, சொந்தமாக உணவு சேமித்து வாழ்க்கை நடத்தாமல் இப்படி திருடி திங்கிற நரிக்கு சரியான பாடம் புகட்டணும்னு நினச்சிச்சு. உடனே காட்டுப்பகுதியில் ஒரு நல்ல இடத்துல நான் விவசாயம் பார்க்க போகிறேன், அதனால் இந்த இடத்துல வெள்ளரி தோட்டம் போட போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சிச்சு. இதை தூரத்தில் இருந்து பார்த்த நரி, வெள்ளரி தோட்டம் போடுதா முயல், அப்போ கொஞ்ச நாள் கழித்து நமக்கு சரியான தீனி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தினமும் அங்கே வந்து வெள்ளரி காய்ச்சிடுச்சான்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழித்து வெள்ளரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. உடனே அங்கே வந்த நரி வேக வேகமாக வெள்ளரி தோட்டத்துக்குள்ளே புகுந்து வெள்ளரி எல்லாத்தையும் பிச்சு திங்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ திடீர்னு நரிக்கு உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்தில் உடம்பு பூரா தடிப்பு தடிப்பாக வந்து அங்கேயே விழுந்துடுச்சு. அப்போ அங்கே வந்த முயல் சொல்லுச்சு, நீ பெரிய திருட்டு பயன்னு எனக்கு தெரியும், அதனால தான் ஒவ்வொரு வெள்ளரி செடிக்கு பக்கத்துலேயும் ஒரு அரிப்பு செடியை நட்டு வச்சேன். வெள்ளரி பிடுங்குற அவசரத்தில் நீ அந்த அரிப்பு செடியில் உடம்பை தேய்ச்சதுனால தான் உனக்கு உடம்பு இப்படி ஆகிடுச்சுன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட எல்லா மிருகங்களும் அங்கே வந்து நரிய பார்த்து சிரிச்சிச்சுங்க. தங்களோட உழைப்பை எல்லாம் திருடி தின்ன நரிக்கு சரியான தண்டனை கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து போயிடுச்சுங்க. உழைச்சி சாப்பிடாம அடுத்தவங்க பொருளை திருடி தின்னா அந்த நரிக்கு யாருமே உதவ வரல. அப்போ தான் இத்தனை நாள் தான் செஞ்ச தப்புக்கெல்லாம் சரியான தண்டனை கிடச்சிடுச்சுன்னு நினச்சி திருந்தி வாழ ஆரம்பிச்சிச்சு அந்த நரி.